இப்போ பாரதி ராஜா மாதிரி சாதிச்சாரா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவர் திரைத்துறையில ஒரு ஓ ஓரத்துல இருந்த, ஓரஞ்சாரத்துல இருந்த ஒரு சாதாரண பெருசா பிரபலமாகாத ஒரு இயக்குனர் தான். அமீரும் அப்படித்தான். ரெண்டு தடவை ஒரு தடவை கைது பண்ணாங்க. ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாசம் கழிச்சு ரெண்டாவது தடவை கைது பண்ணும்போதே எனக்கு சந்தேகம், ஆஹா ஆளும் வர்க்கம் இளைஞர்களுடைய எழுச்சியை அந்த உணர்வை மடைமாற்றுவதற்காக திருப்பி ஒரு கட்சியை உருவாக்குனாலும் உருவாக்குவாங்க. ரெண்டா இந்த ஆள் ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு கட்சி தொடங்குவாருன்னு நினைச்சேன், தொடங்கிட்டாங்க. அப்ப இவரே ஒன்றும் சுயேட்சையா வந்து மக்களுக்கு நன்மை செய்யணும்லாம் வந்த மாதிரி தெரியல. இவரு இவருடைய அரசியலை பாருங்க. சசிகலா இவருக்கு வேண்டியவர், ஒரு மலை கொள்ளன், மலை கொள்ளையன், ஒரு தாது மணல் கொள்ளையன், அவரெல்லாம் இவருக்கு வேண்டியவர். இவருக்கு இவருடைய அரசியல் எப்படி மக்களுக்கான நல்ல அரசியலாக இருக்க முடியும்?
ம்.
ஆனா இவர் நிறைய விஷயங்கள் பேசினார், எல்லாம் பேசிட்டு விட்டுட்டு போயிடுவாரு. தலித் மக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சமி இதுல முக்கியமான பிரச்சனை, அதுக்காக போராடுவோம்னு சொன்னாரு.
ம். ம்.
போராடின மாதிரி தெரியலையே. ஒரு மலை கொள்ளையன், ஒரு தாது மணல் கொள்ளையன்றெல்லாம் துட்டு வாங்கி கட்சி ஏன்னா இது பண்ணா, இல்லை வந்து திரள் நிதி வாங்கி கட்சி நடத்தினா இந்த ஏழை எளிய மக்களுக்கு செய்யலையே. அதுக்கு மேல இவர் பேசுற விதமே வந்து நான் நான் தான் பேசுவார். என்ன நீ, இது ஜனநாயக நாடு, இங்கே உள்ள வந்து கான்ஸ்டியூஷன் படி அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இங்கே நடப்பது கட்சி அரசியல். ஒரு கட்சின்னா ஏழு பேர் தலைவன் இருக்கணும், கட்சிக்குள்ளே வந்து விவாதம் இருக்கணும். இந்த கருத்து சரியா, இது தவறா, என்ன செய்வது, எப்படி செய்வது, ஒரு விவாதத்தின் அடிப்படையில் பெரும்பான்மை அடிப்படையில் ஒரு விஷயம் தீர்மானிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எல்லா இடத்துலையும் நான் நான் இதுக்கு முன்னாடி நான் நான் பேசினது ஜெயலலிதா அம்மையார், அவங்க என்ன ஆனாங்கன்னு நம்ம பார்த்தோம். நான் நான் பேசுறவங்களே ஜனநாயகத்தை விரும்புபவர்கள் தூக்கி தூர போட்டுறணும், ஓடிப்போ. என்ன நான், நீ என்ன ஆளினால் அழகு ராஜாவா? ஜனநாயக நாடு, உனக்கும் ஒரு ஓட்டு தான், ஒழுங்கா ஞாபகம் வச்சுக்க. உன்னை நாலு பேர் பின்பற்றுகிறார்கள் என்பதற்காக நீ ஆளினால் அழகு ராஜாவா ஆயிர மாட்ட, ஆகிவிட்டதாக நினைத்து கொள்ளாதே. அதுதான் சொல்லணும். இந்த நான் நான் பேசுற எல்லோருமே ஜனநாயக விரோதிகள். இவர்களை வாக்குரிமையை பறிக்கணுங்க. என்ன நான், நாங்கள் எங்கள் கட்சின்னு பேசு, அந்த தன்மை கூட இல்லையே. ஆ உங்களுக்கெல்லாம் ஓட்டு போடணும், உங்களை முதல்வர் ஆக்கணுமா? தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு ஏமாளி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு விஜயோடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தை முன்னிட்டு.
ஆமா, அது தெரியும். ஏன் தெரியுமா
ஒண்ணு அந்த பக்கம் நில்லு, இல்ல இந்த பக்கம் நில்லு, ரோட்ல நின்று அடிபட்டு செத்துறாதன்றாரு.
அது? ஏன் அவருக்கும் வந்து எல்லா ஊர்லேயும் கிளை இருக்கு, உறுப்பினர் இருக்கான்னு தகவல் போகுது. அண்ணே அண்ணேன்னு தான் நாங்கள் சொல்லுவானுங்க. அது கட்சியா? அது என்ன அண்ணே கட்சியா? அது கட்சின்னா தலைவரை தலைவர்னு சொல்லு, உறுப்பினரை உறுப்பினர்னு சொல்லு. இந்த மாதிரி நம்ம கட்சியிலேருந்தும் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டானுங்க கீழே இருந்து. அந்த வெறுப்பு அந்த தேர்தலுக்கு அப்புறம் தானே இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தான் எட்டு புள்ளி மூணு ரெண்டு வாங்குறாரு.
ம்.
அதுக்கப்புறம் தானே விஜய் கட்சி வளர்ச்சி தெரியுது. விஜய்.